அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, இறைமகன் இயேசுவின் பெயரால் உங்களை வாழ்த்தி வணங்குகிறேன். திருவருகை காலத்தினுடைய முதல் நாள் தயாரிப்பில் நாம் எப்படி தயாரிக்க வேண்டும் என்பதை உங்களோடு பகிர ஆசைப்படுகிறேன். பொதுவாக தயாரிப்பு என்பது இரண்டு வகைப்படும். ஒன்று உள்ள அளவில், இரண்டாவது வெளிப்புற ஒரு வகையான தயாரிப்பு. அகம் புறம் என நமது தமிழ் மொழியில் நாம் அழைக்கிறோம். அக தயாரிப்பு என்பது நமது மனதை ஆண்டவருடைய வருகைக்காக தூய்மைப்படுத்தி மன ஒளி ஜபங்கள் வாயிலாக, நமது சிறு சிறு ஜபங்கள் வாயிலாக நாம் ஜபங்களோடு நிறுத்தாமல் பிறருக்கு பகிரக்கூடிய, பிறருக்கு உதவக்கூடிய, பிறரை நேசிக்கக்கூடிய, பிறருடைய இன்பத்திலும் துன்பத்திலும் பங்கேற்று அவர்களது சோதனைகளை எல்லாம் இறைவனுடைய வல்லமையினால் சாதனையாக்க நாம் நம்மை நாமே தயாரிக்கிறோம். அது உடல் உள்ள அகம் சார்ந்த ஒரு வகையான தயாரிப்பு. ஆக இந்த வெளிப்புற தயாரிப்பு என்று சொல்லும் போது நாம் பிறருக்கு உதவ ஆரம்பிக்கிறோம், பிறரை நேசிக்க ஆரம்பிக்கிறோம், பிறர் குடும்பங்களை சந்திக்க ஆச நாம் ஆரம்பிக்கிறோம், பிறர் குடும்பங்களை சந்தித்து இறைவனுடைய பிறப்பை பற்றி நாம் பகிர ஆசைப்படுகிறோம். பிறந்த இயேசுவை, பிறக்கப் போகின்ற இயேசுவை, நமக்காக வர இருக்கின்ற அந்த இயேசுவை அவர்களுக்கு நாம் உரக்கச் சொல்ல நமது சகோதரத்தினால், அன்பினால், கருணையினால், அக்கறை நிறைந்த வார்த்தைகளோடு, அன்பு நிறைந்த வார்த்தைகளோடு, பொறுமையான மனநிலையோடு அவர்களை சந்தித்து இறைமகன் இயேசு எதற்காக உலகத்திற்கு வந்தாரோ அதை அன்பு நிறைந்த வார்த்தைகளாய் பொறுமையோடு, கனிவோடு, கரிசனையோடு பிறருக்கு கொடுப்போம். இறைவனுடைய அருளையும் இறைவனுடைய அன்பையும் இறைவனுடைய கருணையையும் நாம் நமதாக்கிக் கொள்வோம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனுடைய அருளையும் இறைவனுடைய இரக்கத்தையும் நாம் தொடர்ந்து நாடுவோம். நம்மையே முழுமையாக அவரது பிறப்பிற்காக, அவரது வருகைக்காக, அவரை பெற்றுக்கொள்வதற்காக நாம் நம்மையே முழுமையாக தயாரிப்போம்.